Welcome to our channel. நம்ம இன்னைக்கு bread chocolate mini cake தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நாலு ப்ரெட்டு எடுத்திருக்கேன். இதை ஓரமாக கட் பண்ணி வச்சுட்டு போர்பன் பிஸ்கட்டை தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். க்ரீம் தனியாக, பிஸ்கட் தனியாக. இந்த பிஸ்கட்டுகளை நம்ம இப்போது மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு இதில் காய்ச்சின ஆற வச்ச பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு க்ரீமி பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதில் உள்ள க்ரீம்லையும் நம்ம காய்ச்சின பாலை சேர்த்து இதையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். டைரி மில்க் சாக்லேட்டை நான் இப்போது மெல்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். உங்கள்கிட்ட என்ன சாக்லேட் இருக்கோ அதை நீங்கள் மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட் ஸ்லைஸ் ஒன்று வச்சு அதுக்கு மேலே பிஸ்கட்டை க்ரீமி பதத்துக்கு ஆக்கி வச்சுருந்தோம்ல, அந்த பேஸ்ட்டை இதுக்கு மேலே தடவிக்கலாம். அதுக்கு மேலே இன்னொரு ப்ரெட் வச்சு இதில் அந்த பிஸ்கட் க்ரீம் இருக்குல்ல, அந்த க்ரீமை இதுக்கு மேலே தடவிக்கலாம். இதுக்கு மேலே இன்னொரு ப்ரெட் வச்சு பிஸ்கட் பேஸ்ட்டை இதுக்கு மேலே தடவி எடுத்துக்கலாம். ஃபைனலாக மேலே ஒரு ப்ரெட்டு வச்சு அதுக்கு மேலே சாக்லேட் மெல்ட் பண்ணி வச்சுருந்ததை தடவிக்கலாம். இந்த சாக்லேட் மெல்ட்டிங்கை நம்ம இதோட நாலு சைட்லையும் இப்போது தடவி எடுத்துக்க போகிறோம். இப்போது நமக்கு மினி cake ரெடி. இதுக்கு மேலே ஜெம்ஸ் வச்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி மினி cake செஞ்சு உங்கள் குழந்தைகளை அசத்துங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.